ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்தவிருத்தம் 115வது பாசுரம். அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்தவாத பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்தவாத பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. ஏழை நெஞ்சமேன்னு நெஞ்சத்தை கூப்பிடுறார். அத்தனாகி அன்னையாகி நமக்கு ஞானத்தை, நமக்கு தந்தை போன்று அறிவளித்தான் சுவாமி. அத்தனாகின தந்தை, தந்தை போன்று அறிவளித்து தாயைப் போல் அரவணைத்தான். அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் அரவணைத்து நமது ஞானத்திற்கு ஒத்ததாகவும் உருவத்திற்கு ஒவ்வாததாகவும் இல்லை உள்ள பல பிரிவுகளை அடித்தான். ஒவ்வதாத பல்பிறப்பு, அப்படி பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான். அவற்றையெல்லாம் அழித்து நம்மை ஆட்கொள்வான், நம்மை ஏற்றுக்கொள்வான், தனது ஆளாக கொள்வான். முத்தனார் முகுந்தனார், முத்தனார்னா தான் முக்தனாக இருக்கிறான். அவன் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்ட ஒரு முக்தனாக அவன் இருக்கிறான். அதே சமயத்தில் முகுந்தனார் நமக்கு முக்தி அளிப்பவனாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் இருக்கும் எம்மை ஆள்கின்ற எம்பிரான், மேலே இருக்கா எம் ஆளும் எம்பிரான்னு அதை இங்கே சொத்திருக்கேன் நான். எம்மை ஆளுகின்ற எம்பிரான் நம்முள் புகுந்து இனிது இருக்க புகுந்து நம்முள் மேவினார். ஆசையாக நமக்குள்ள நம்முடைய உள்ளத்தில் வந்து இருக்கிறான். இருக்கிற போது இனிதிருக்க நெஞ்சமே நீ துன்பக்கடலில் ஏன் ஆழ்கிறாய்? அதான் எத்தினால், எதற்காக இடர்கடல் கிடைத்து துன்பக்கடலில் நீ இருக்கிறாய் ஏழை நெஞ்சமே, என்னுடைய ஏழை நெஞ்சே. அவ்வளோதான் பாசுரத்தை அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே அப்படின்னு பாசுரம் படிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்தவாத பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான்.
முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.